பழனியில் மத்திய அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயில் முன்பு பழனி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்தும், குற்றவியல் சட்டங்களில் சமஸ்கிருத மொழியை திணிக்கக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய ஒன்றிய அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு தங்களது கண்டனங்களை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமையாக பழனி வழக்கறிஞர் சங்க தலைவர் அங்குராஜ், செயலாளர் கலை எழில்வாணன் மற்றும் முன்னிலையாக துணைத் தலைவர் மணிகண்டன், பொருளாளர் சரவணன் மற்றும் வழக்கறிஞர்கள் ராஜமாணிக்கம், பால்சாமி, ஆசை தம்பி, செல்லதுரை உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் முப்பதிற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. மேலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், மாநில ஒருங்கிணைந்த நீதிமன்றங்களில் தமிழில் வழக்காடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பழனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதே போல இன்றும் இந்த வார கடைசி வரை நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு கடந்த டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அதில் இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களுடைய பெயர்களை இன்றைக்கு இந்தியிலே மாற்றியிருக்கிறார்கள். இந்தியிலே மாற்றப்பட்ட அந்த பெயர்களின் வழியாகத்தான் இனி அந்த சட்டங்கள் அழைக்கப்பட வேண்டும் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வந்து இந்தியை இந்தி பேசாத மாநில மக்கள் மத்தியிலே திணிக்கக்கூடிய ஒரு காரியமாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இதற்கு நாங்கள் கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறோம். அதே போல கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தங்கள் கூட மக்களுக்கு விரோதமான சட்ட திருத்தங்களாக இருக்கிறது. ஜனநாயக ரீதியில் அந்த சட்டங்கள் கொண்டு வரப்படவில்லை. சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பாக வழக்கறிஞர் சங்கங்கள், பார் கவுன்சில்கள் ஆகியவற்றிடம் கருத்துக்களை கேட்டு அதன் பிறகுதான் முடிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் பாராளுமன்றத்திலே நூத்தி நாற்பத்தி ஆறு எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு இந்த சட்டத்தை தானடித்த மூப்பாக ஒன்றிய அரசு நிறைவேற்றி இருக்கிறது. இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அனுமதிக்க விடமாட்டோம் என்ற கோரிக்கையோடு பழனி வழக்கறிஞர் சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் இந்த போராட்டம் வெடிக்கும், ஒன்றிய அரசை பணிய வைக்கும் என்பதை பழனி வழக்கறிஞர் சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. என் பேர் வந்து அட்வொகேட் ராஜமாணிக்கம், பழனி வழக்கறிஞர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறேன்.